உலகத்தினுடைய அழிவின் எல்லைக்கு நாம் மிக அருகில் இருக்கிறோம். அணு ஆயுத விஞ்ஞானிகள் வந்து ஒரு கிளாக் வைத்திருக்கிறார்கள், ஒரு பெரிய கடிகாரம். That is called the world disaster clock. உலகத்தினுடைய அழிவு கடிகாரம். அந்த உலகத்தினுடைய அழிவு கடிகாரத்தினுடைய முட்களை அந்த விஞ்ஞானிகள் ஒவ்வொரு மாதமும் நகர்த்தி கொண்டே இருப்பார்கள். உலகத்திலே நடக்கிற அணு ஆயுதங்களுடைய கண்டுபிடிப்பு, உலகத்திலே நடக்கிற அணு ஆயுதங்களுடைய பரிசோதனைகள், உலகத்திலே நடக்கிற யுத்த அபாயம், இந்த யுத்த அபாயத்தினுடைய எல்கையினுடைய விளிம்பை தொட்டு நிற்கிற உலகத்துக்கு எச்சரிப்பதற்காக அவர்கள் அந்த கடிகாரம் முள்ளை நகர்த்துகிறார்கள். அந்த உலக அழிவினுடைய கடிகாரம் முள் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், பனிரெண்டு மணி என்றால் this is disaster. அந்த முட்கள் பனிரெண்டு மணிக்கு வந்துவிட்டால் உலகம் அதற்கு பிறகு அழிவுதான். அந்த அழிவுக்கு இரண்டு நிமிடங்கள் இருப்பதாக அந்த முள்ளை நகர்த்தி வைத்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுகின்ற இடங்களிலே மிக ஆபத்தான இடம் உலகத்திலே அணு ஆயுத ஆபத்து எங்கே இருக்கிறது என்று சொன்னால், தயவு செய்து ஆச்சரியப்படாதீர்கள், புத்தா பிறந்த மண், மகாத்மா காந்தி பிறந்த மண், இந்த பாரத மண் தான் இந்த யுத்த அபாயத்திற்கு மிகப்பெரிய விளிம்பிலே நிற்கிறது.